இப்போது aadhick ரவிச்சந்திரன் இயக்கத்தில் ajith நடிச்சுக்கிற good bad ugly படம் வந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட நான்கு நாட்களில் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடாக நூறு கோடிக்கு மேலே வசூலை இந்த படம் வாரி குவிச்சிருச்சு. இன்னும் கூட பார்த்தீங்கன்னா வசூல் குறையாமல் மிகப்பெரிய வெற்றி படமாக மாறி இருக்குது இந்த good bad ugly. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இப்போது நடிகர் இயக்குனர் venkat prabhu கிட்ட எல்லாரும் கேட்குற ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சார் இப்போது good bad ugly ajith அவர்கள் முடிச்சிட்டாரு, நீங்கள் இப்போ தான் thalapathy vijay வச்சு கோட்டுங்கிற ஒரு மெகா ஹிட்டை கொடுத்துட்டீங்க, இப்போ மீண்டும் நீங்கள் அஜித்தை வச்சு படம் பண்ணுவீங்களா, அஜித்தை சமீபத்தில் போய் சந்திச்சிங்களே அப்படின்னு கேட்டதுக்கு venkat prabhu அவர்கள் பல விஷயங்களை ரொம்ப ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ajith sir பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு படம் கொடுக்கணும்னு நினச்சா கொடுக்கலாம், அதே சமயத்தில் வேறு ஒரு இயக்குனருக்கு கொடுக்கணும்னு நினச்சாலும் கொடுக்கலாம். ஏன்னா அவர் எப்போ என்ன முடிவு எடுப்பார் அப்படிங்கிறது ajith சாருக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் என்னால் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் அதே சமயத்தில் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன், எல்லோரும் mankatha டூ எப்போ mankatha டூ எப்போ அப்படின்னு என்னை பார்த்து கேட்குறாங்க. என்கிட்ட mankatha டூ படத்துக்குரிய கதையும் இருக்குது. ajith sir வாய்ப்பு கொடுத்தாருன்னா அவர்கிட்ட போய் இந்த mankatha இரண்டாம் பாகத்துக்கான கதையையும் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் mankatha டூ இல்லைனாலும் பரவாயில்ல, வேற ஒரு கதையும் இருக்குது. ajith சாருக்காகவே மங்காத்தாவை விட பல மடங்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான பக்கா கமர்ஷியலான ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குது, அதையும் சொல்லி ஓகே பண்ணுவேன். ஆனால் ரெண்டு படத்தில் எந்த படமாக இருந்தாலும் நான் தான் இயக்குனர் அப்படின்னு ajith sir தான் நான் மனசு வைக்கணும். ஸோ ajith sir என்னை கூப்பிட்றாரா இல்லையா அப்படிங்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணிருக்கேன். அவர் எப்போ கூப்பிட்டாலும் நான் உடனே ajith sir படத்தை இயக்கிறதுக்கு போயிடுவேன். ஐ ஆம் வெயிட்டிங் அப்படின்னு துப்பாக்கி கத்தி சர்க்கார் விஜயோட அந்த இன்ட்ரோ பிளாக் பஞ்சு டைலாக்கை சொல்லி நம்ம venkat prabhu முடிச்சிருக்காரு. ஸோ அஜித்தோட இன்னைக்கு இவ்வளோ பெரிய உயரத்துக்கு மிக முக்கிய காரணம் அவருடைய mankatha படம் தான். ஐம்பதாவது படத்தை அவ்வளவு அமர்க்கலமாக இயக்கியிருந்தார் நம்ம venkat prabhu அவர்கள். ஸோ மீண்டும் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கொண்டாட்டத்துக்காக தான் venkat பிரபுவே மறுபடியும் அஜித்தை இயக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், அது mankatha டூவா இல்லை வேறொரு கதையா, எல்லாத்துக்கும் மேலே ajith மறுபடியும் venkat பிரபுவை கூப்பிட்றாரா இல்லையா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.